Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா TNTET 2025. So இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸோ போயிட்டுருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் குயிக்காக ஆன்லைன் ஸோ அப்ளிகேஷனை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அப்ளை பண்ணும்போது சர்வர் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் கூட ஸோ அப்ளை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அதனால் கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8/9/2025 வரைக்கும் நீங்கள் வந்து லாஸ்ட் டேட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்டர் வந்து அவங்க வந்து எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க. என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணீங்களோ அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான ஸோ எடிட் ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. எடிட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 9 to 11/2025 வந்து அவங்க வந்து ஒரு எடிட் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கோ நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இம்பார்ட்டண்டான நியூஸ் என்ன அப்படின்னா tet pass mark வந்து 75. ஏன்னா பாஸ் மார்க் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெண்டர் கேட்டகரிக்கு வந்து 90, அதர் கேட்டகரி எல்லாருமே 82வாக இருந்தது. இப்போது பாஸ் மார்க் வந்து நமக்கு வந்து ஸோ ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெடியூஸ் பண்ணி கொடுத்தது என்ன அப்படின்னா இந்த இயருக்கு மட்டும்தான் இந்த மார்க் அப்படிங்கிற வந்து ஸோ ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனி வரக்கூடிய எக்ஸாமில் அது அந்த மாதிரி இருக்காது. இந்த இயர் ஒன்லி இந்த 2025 இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாமுக்கு தான் இந்த மார்க் அப்படிங்கிறது ரெடியூஸ் பண்ணி ஸோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் படித்தா மட்டும்தான் இந்த இயரில் வந்து இந்த மார்க் அப்படிங்கிற வந்து நம்மளால் யூஸ் பண்ணி பாஸ் அப்படிங்கிறத வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இப்போது எல்லாருக்குமே இந்த 75 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்களா? யாருக்கெல்லாம் இந்த மார்க் வந்து ஸோ ரெடியூஸ் பண்ணது வந்து பொருந்தும்? அப்போது நம்ம இந்த ரெடியூஸ் மார்க் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணால் நமக்கும் இந்த ரெடியூஸ் மார்க் வந்து கிடைக்கும், பாஸ் மார்க் வந்து ஸோ கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 90 பாஸ் மார்க்கு, அதர்ஸ் கேட்டகரிக்கு எல்லாருமே 82 தான் பாஸ் மார்க்கு. ஆனால் நவ் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 60 மார்க் அப்படிங்கிற வந்து பாஸ் மார்க் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த 60 மார்க் அப்படிங்கிறது வந்து இனி வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே பொருந்தாது. ஒன்லி 2025 இந்த எக்ஸாமுக்கு மட்டும்தான் 60 மார்க் அப்படிங்கிறத வந்து ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற வந்து மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு மட்டும் 60 மார்க் எடுத்தாலே இந்த டெட் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் தான். ஸோ then என்ன அப்படின்னா எல்லாருமே இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கோரிக்கைகள் வச்சிட்ருக்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த 75 மார்க் வந்து ஸோ கொடுக்கணும், பாஸ் மார்க் வந்து நீங்கள் வந்து லெஸ் பண்ணணும், ஸோ பாஸ் மார்க் வந்து ஸோ ரெடியூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஜஸ்ட் ஆசிரியர் தகுதி தேர்வு தான். இதே இந்த இதுலேயே நீங்கள் போஸ்டிங் அப்படிங்க வந்து போட போகிறது இல்லை. அதனால் இதில் நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் மார்க் வந்து கம்மி பண்ணிட்டு ஸோ கம்மி பண்ணால் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா டீச்சர்ஸ் வந்து அவங்களோட ஃப்யூச்சர் அப்படிங்கிறது வந்து ஸோ ஸோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதனால வந்து பாஸ் மார்க் அப்படிங்க வந்து 82 இல்லாமல் 75ஆக வைங்க அப்படின்னு நிறையா கோரிக்கைகள் வந்து ஸோ டீச்சர்ஸ் எல்லாமே ஸோ வச்சிட்ருக்குறாங்க. ஸோ அதனால் என்ன அப்படின்னா, இது எதை மென்ஷன் பண்ணி எங்களுக்கும் சம உரிமை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதர் ஸ்டேட்டில் ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் உள்ளிட்ட ஸோ ஆல் ஸோ இந்த ஸ்டேட்டில் எல்லாமே அவங்க வந்து பாஸ் மார்க் அப்படிங்க வந்து 75 தான் இருக்குது. ஸோ அதை மீன் பண்ணி தான் எங்களுக்கும் இந்த 75 மார்க் கொடுங்க. இது ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, ஆசிரியர் தகுதி தேர்வு தான். இதே இந்த மார்க்கை வச்சு நீங்கள் போஸ்டிங் போட போகிறதில்ல. நெக்ஸ்ட் ஒரு அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் நியமன தேர்வு இருக்கிறதுனால இதில் பாஸ் மார்க் வந்து ஸோ கம்மி பண்ணிங்க, எல்லாருக்குமே ஒரு சம உரிமை கொடுங்க அப்படின்னு எல்லா டீச்சர்ஸுமே ஸோ அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஸோ போராட்டம்லாம் பண்ணிவிட்டு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. பட் யாரோ ஒருத்தங்க வைப்பாங்க, உங்களுக்கு இந்த மார்க் வேணும் அப்படின்னா நீங்களும் அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கோரிக்கை வச்சா மட்டும்தான் ஒரு விஷயம் பண்ணும்போது அதை சார்ந்த ஸோ விஷயத்துக்காக நிறைய கோரிக்கைகள் வரும்போது கண்டிப்பாக வந்து அதை கன்சிடர் பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அது பாசிபிலிட்டியாக இருக்குது, இதை பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே மார்க் கிடைக்கும். யாரோ ஒருத்தங்க பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தானே மார்க் கிடைக்க போகுது அப்படின்னு தயவுசெய்து யாருமே இருக்க வேண்டாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதை சார்ந்த கோரிக்கை டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை சார்ந்த நிறைய கோரிக்கைகள் வரும்போது கண்டிப்பாக வந்து ஸோ கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஸோ அது பாசிபிலிட்டி இருக்கும், இதை பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஸோ பண்ணுவாங்க. அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க. ஸோ ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இது 75 தான் இருக்குது, நம்ம 75 மார்க் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு தயவுசெய்து யாருமே இருக்காதிங்க. பட் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிக்கு மட்டும்தான் 60 மார்க் வந்து பாஸ் மார்க் ஸோ ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் மற்றவங்களுக்கு எல்லாமே ஆல்ரெடி இருக்கிற மார்க் தான். ஜென்ரல் 90 மார்க் எடுத்தால் தான் பாஸ், அதர்ஸ் கேட்டகரிஸ் எல்லாமே 82 மார்க் எடுத்தால் தான் பாஸ். உங்களோட இலக்கு என்ன அப்படின்னா இந்த 2025ல் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். அதாவது என்ன அப்படின்னா பாஸ் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க பண்ணலை அப்படிங்களா, அது ரெண்டாவது விஷயம். நமக்கு இப்போதைக்கு என்ன 82 மார்க் எடுத்தால் பாஸ், எஸ்டிக்கு மட்டும்தான் மார்க் அப்படிங்க வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதர்ஸ் எல்லாமே ஸோ 82 மார்க். ஸோ அதை ஃபேஸ் பண்ணி உங்களோட ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் இயர், இந்த இயரை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தென் எப்போவுமே போஸ்டிங் அப்படிங்கிற வந்து வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வந்து அசம்பிளி எலெக்ஷன் வந்து கவர்மெண்ட் வந்து ஸோ அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். ஸோ இந்த இதில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு இந்த அசம்பிளி எலெக்ஷன் வந்ததில் போஸ்டிங்குமே போட்டுருவாங்க. இந்த இயரில் நிறைய வேக்கன்சிஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்து நீங்கள் படிங்க. உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் இயர் நீங்கள் டீச்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் 2025ல் போஸ்டிங் வாங்கினா தான் அது கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ எல்லாருமே பாஸ் பண்ணணும். அதுக்கு Viyas academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிடும். Okay friends, thank you.